ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். உலக அளவில் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா உருவெடுக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு நிலைமை தொடர்பாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று உயர் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். தமிழகத்தின் சிவகாசியில் இன்று நேரிட்ட பட்டாசு ஆலை வெடிவிபத்தில் இரண்டு பேர் உயிரிழந்தனர். அக்னிவீர் விமானப்படை பணிக்காக இன்று முதல் ஆன்லைன் வாயிலாக விண்ணப்பிக்கலாம் என்று இந்திய விமானப்படை தெரிவித்துள்ளது. தாய்லாந்து சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ரிஷி ரெட்டி, தக்ஷினேஸ்வர் சுரேஷ் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். உலக அளவில் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா உருவெடுக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். அரசுமுறைப் பயணமாக ரஷ்யா சென்றுள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று மாஸ்கோவில் இந்திய வம்சாவளியினரிடையே உரையாற்றினார். இதற்கான திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக அப்போது அவர் கூறினார். கடந்த 10 ஆண்டுகளில் அதிக அளவில் புத்தொழில் நிறுவனங்கள் தொடங்கப்பட்டுள்ளதாக பிரதமர் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியைத் தொடர்ந்து அந்நாட்டு அதிபர் திரு விளாடிமிர் புதினை சந்தித்து திரு நரேந்திர மோடி ஆலோசனை மேற்கொள்கிறார். இந்தியா ரஷ்யா இடையேயான உச்சி மாநாட்டிலும் பிரதமர் கலந்து கொள்ளவுள்ளார். இந்திய தரப்பில் வர்த்தகம், தொழில்துறை, பாதுகாப்பு போன்ற பல துறைகளில் முதலீடுகளை மேற்கொள்வது தொடர்பாகவும் ஒத்துழைப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வது தொடர்பாகவும் இம்மாநாட்டில் ஆலோசனை மேற்கொள்ளப்படவுள்ளது. வெளிநாடுகளில் வேலைவாய்ப்பு தேடி விண்ணப்பம் செய்வோர் கவனத்துடன் இருக்குமாறு வெளியுறவு அமைச்சகம் கேட்டுக் கொண்டுள்ளது. லாவோஸ், கம்போடியா, வியட்நாம் உள்ளிட்ட தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் வேலைவாய்ப்பு குறித்து ஏராளமான போலி அறிவிப்புகள் வெளியாவதாகவும் இதுகுறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றும் அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. துபாய், பாங்காக், சிங்கப்பூர் ஆகிய நாடுகளிலிருந்தும் இத்தகைய போலி அறிவிப்புகள் வெளியாகுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்தியாவிலிருந்து பணிக்காக வெளிநாடு செல்வோர் அந்த நாடுகளில் உள்ள இந்திய தூதரகங்களுடன் தொடர்பு கொண்டு பணி அறிவிப்புகளின் தன்மை குறித்து கேட்டறியலாம் என்று அமைச்சகம் கூறியுள்ளது. இந்தியாவிலிருந்து செல்லும் மாணவர்கள் போலி கம்பெனிகளில் சேர்ந்து பணிபுரிவது அந்த நாடுகளில் கண்டறியப்பட்டால் அவர்களுக்கு அதிகபட்சமாக 18 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படுவதாக வெளியுறவு அமைச்சகம் எச்சரித்துள்ளது. ஏற்கனவே இத்தகைய பிரச்சினையில் சிக்கியுள்ள இந்தியர்கள் வெளியுறவு அமைச்சகத்தின் அவசர தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. 9042149222 என்ற தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு விவரங்களை தெரிவிக்குமாறு வெளியுறவுத்துறை அமைச்சகம் கூறியுள்ளது. visa.phnompenh.mea.gov.in என்ற இணையதளத்தில் இதுகுறித்து புகார் பதிவு செய்யலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரின் கத்வா மாவட்டத்தில் ராணுவ வாகனங்கள் மீது தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் ராணுவ வீரர்கள் ஐந்து பேர் வீரமரணமடைந்த நிலையில் அங்கு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இதனிடையே பூஞ்ச் மாவட்ட எல்லைப் பகுதியில் பாகிஸ்தானின் ட்ரோனை ராணுவ வீரர்கள் துப்பாக்கியால் சுட்டனர். இந்நிலையில் இந்த தாக்குதல் சம்பவம் கோழைத்தனமானது என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தீவிரவாதத்தின் அனைத்து வடிவங்களுக்கும் எதிராக நடைபெற்று வரும் இந்த போரில் உயிரிழந்த வீரர்களின் தியாகம் போற்றுதலுக்கு உரியது என்று குறிப்பிட்டுள்ளார். உயிரிழந்த வீரர்களின் குடும்பத்தினருக்கும் ஆழ்ந்த இரங்கலை குடியரசுத் தலைவர் தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரின் தெற்கு காஷ்மீர் மலைப்பகுதிகளில் அமர்நாத் யாத்திரை சுமூகமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். 52 நாட்கள் மேற்கொள்ளப்பட்டு வரும் இந்த யாத்திரையில் 24,879 பேர் நேற்று மாலை மட்டும் தரிசனம் செய்துள்ளதாக கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. கடந்த 10 நாட்களில் தரிசனம் செய்த யாத்ரீகர்களின் எண்ணிக்கை 2 லட்சத்தை தாண்டியுள்ளதாக அதிகாரிகள் கூறியுள்ளனர். சென்ற மாதம் 29ஆம் தேதி முதல் இரண்டு பாதைகள் வழியாக யாத்திரை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஹோலி பண்டிகையுடன் நிறைவு பெறும் இந்த யாத்திரைக்கு உச்சகட்ட பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. ஹெலிகாப்டர் மூலமாகவும் அமர்நாத் செல்வதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். வீட்டு உபயோகத்திற்கான சமையல் எரிவாயு சிலிண்டர்களை வாங்கும் நுகர்வோருக்கு மின்னணு முறையிலான KYC Aadhaar நடைமுறைகளை எண்ணெய் நிறுவனங்கள் மேற்கொண்டு வருவதாக மத்திய பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயுத்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் பூரி தெரிவித்துள்ளார். சமையல் எரிவாயு விற்பனையாளர்கள் போலியாக நுகர்வோர் பெயரில் மோசடி செய்வது குறித்து புகார் எழுந்துள்ளதாகவும் அதனை சரி செய்வதற்கு மின்னணு முறையிலான சரிபார்ப்பு பணிகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் அவர் கூறியுள்ளார். சமையல் எரிவாயு சிலிண்டர்களை கொடுக்கும் நபர்கள் அவர்களது தொலைபேசியில் உள்ள செயலியின் மூலமாக OTP அளித்து அதன் மூலம் சிலிண்டர் வழங்கப்பட்டது குறித்த சரியான விவரங்கள் பதிவு செய்யப்படும் என்று அவர் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பம்சங்கள். முதல் தகவல் அறிக்கையை எல்லை வரையறையின்றி எந்தவொரு காவல் நிலையத்திலும் பதிவு செய்யும் வசதி. ஆறு வகை சிறிய குற்றங்களுக்கு தண்டனையாக சமூக சேவை. பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடுவோருக்கு ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனை விதிப்பதற்கான பிரிவுகள். டிஜிட்டல் ஆவணங்களை சாட்சியங்களாக சேர்த்துக் கொள்ளவும் வகை செய்யப்பட்டுள்ளது.
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு நிலைமை தொடர்பாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று ஆலோசனை நடத்தினார். சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற இந்த ஆலோசனையில் சென்னை மாநகர காவல் ஆணையர் திரு அருண், தலைமைச் செயலாளர் திரு சிவ்தாஸ் மீனா உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் பங்கேற்றனர். இதனிடையே தில்லியில் சற்றுமுன் செய்தியாளர்களிடம் பேசிய தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் டாக்டர் எல் முருகன், தமிழக அரசு சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க தவறிவிட்டதாக குற்றம் சாட்டினார். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அண்மையில் உயிரிழந்தார். அவரது குடும்பத்தினரை சந்தித்து முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று ஆறுதல் தெரிவித்தார். அயனாவரத்தில் உள்ள அவரது இல்லத்திற்கு நேரில் சென்ற முதலமைச்சர் ஆம்ஸ்ட்ராங்கின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். திருச்சியில் புதிய சிப்காட் அமைக்கப்படும் என்று மாநில தொழில்துறை அமைச்சர் திரு TRB ராஜா தெரிவித்துள்ளார். திருவெறும்பூர் அருகே இதற்காக தேர்வு செய்யப்பட்டுள்ள இடத்தை இன்று பார்வையிட்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இதன் மூலம் இளைஞர்களுக்கு அதிக வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று தெரிவித்தார்.
150 ஏக்கர்ல இந்த சிப்காட் அமைவதற்கான அறிவிப்பை முதலமைச்சர் அவர்களின் அறிவுறுத்தலோடு செய்திருக்கிறோம். இந்த அறிவிப்போடு நின்றுடாம உடனடியாக பணியை துவங்கணும் என்று அமைச்சர் கேட்டிருக்கார். அதனால அதற்கான பணியை இன்றே துவங்குவோம். வெகு விரைவில் இங்கே அடிப்படை வசதிகளை செய்து கொடுத்தோம் என்றால் வெகு விரைவில் இங்கே மிகப்பெரிய நிறுவனங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நம்ம பகுதியில் இருக்கிற படித்த இளைஞர்களுக்கு, டெல்டா பகுதி இளைஞர்களுக்கு மிகப்பெரிய வேலை வாய்ப்பு காத்திருக்கிறது.
விமானப்படையில் அக்னிவீர் பணிக்காக பதிவு செய்ய விரும்புவோர் இன்று முதல் வரும் 28ஆம் தேதி வரை ஆன்லைன் வாயிலாக பதிவு செய்து கொள்ளலாம் என்று இந்திய விமானப்படை தெரிவித்துள்ளது. வரும் அக்டோபர் 18ஆம் தேதி தேர்வு நடைபெறும் என்றும் அடுத்த ஆண்டு அவர்கள் பணியில் அமர்த்தப்படுவார்கள் என்றும் பாதுகாப்புத்துறையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. agnipathvayu.cdac.in என்ற இணையதள முகவரியில் பதிவு செய்யலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் விக்கிரவாண்டி சட்டப்பேரவைத் தொகுதிக்கான இடைத்தேர்தல் நாளை நடைபெறுகிறது. பஞ்சாப் மாநிலம் ஜலந்தர் மேற்கு சட்டப்பேரவைத் தொகுதிக்கான இடைத்தேர்தலும் நாளை நடைபெறுகிறது. வாக்குப்பதிவிற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தின் சிவகாசியில் இன்று நேரிட்ட பட்டாசு ஆலை வெடிவிபத்தில் 2 பேர் உயிரிழந்தனர், 2 பேர் படுகாயமடைந்தனர். பட்டாசு தயாரிப்பின்போது ஏற்பட்ட உராய்வு காரணமாக இந்த விபத்து நேரிட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
சிவகாசி அருகே உள்ளது காளையார்குறிச்சி. இங்கு முருகவேல் என்பவருக்கு சொந்தமான நாக்பூர் உரிமம் பெற்ற சுப்ரீம் ஃபயர் ஒர்க்ஸ் என்ற தனியார் பட்டாசு ஆலை செயல்பட்டு வருகிறது. இந்த ஆலையில் இன்று காலை வழக்கம் போல் பணியாளர்கள் பட்டாசு தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் ஒரு அறையில் 4 தொழிலாளர்கள் பட்டாசு தயாரிக்க தேவையான மருந்து கலவையில் ஈடுபட்டிருந்த போது எதிர்பாராத விதமாக உராய்வு ஏற்பட்டு வெடி விபத்து நடந்ததாக சொல்லப்படுகிறது. இதில் அந்த அறை முழுவதும் தீப்பற்றியது. இந்த விபத்தில் உடல் கருகி சம்பவ இடத்திலேயே மாரியப்பன், தங்கவேலு என்ற 2 தொழிலாளர்கள் பலியாயினர். மேலும் படுகாயமடைந்த ஒரு பெண் தொழிலாளி உள்ளிட்ட 2 பேரை மீட்டு சிவகாசி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். சம்பவம் அறிந்து விரைந்து வந்த சிவகாசி தீயணைப்பு மற்றும் மீட்புப் படையினர் மேலும் வெடி விபத்து நடக்காவண்ணம் பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டனர். விபத்து குறித்து சிவகாசி காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விருதுநகர் செய்தியாளர் தா. கமலக்கண்ணன்.
இதனிடையே தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருகே உரிய அனுமதியின்றி செயல்பட்டு வந்த பட்டாசு ஆலைக்கு வருவாய்த்துறையினர் இன்று சீல் வைத்தனர். பீகாரில் இன்று அதிகாலை நேரிட்ட சாலை விபத்தில் 5 பேர் உயிரிழந்தனர், 4 பேர் காயமடைந்தனர். அம்மாநிலத்தின் பெகுசாராய் மாவட்டத்தின் தேசிய நெடுஞ்சாலையில் காரும் ஆட்டோவும் மோதியதில் இந்த விபத்து நேரிட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். தாய்லாந்து சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ரிஷி ரெட்டி, தக்ஷினேஸ்வர் சுரேஷ் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இன்று நடைபெற்ற ஆடவர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை 6-4, 6-4 என்ற செட் கணக்கில் நியூசிலாந்தின் அஜித் ராய், ஜேம்ஸ் what இணையை வென்றது. இந்தியா தென்னாப்பிரிக்கா இடையேயான மூன்றாவது மற்றும் இறுதி மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறுகிறது. சென்னையில் நடைபெறும் இப்போட்டி இரவு 7 மணிக்கு தொடங்குகிறது. ஜெர்மனியில் நடைபெற்று வரும் சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் சுமித் நாகல் இன்று பிரேசிலின் பிலிப் ஆல்வேஸை எதிர்கொள்கிறார். உலகக்கோப்பை ஜூனியர் துப்பாக்கிச் சுடும் போட்டி இத்தாலியில் இன்று தொடங்குகிறது. தமிழ்நாடு பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் மதுரை அணி இன்று திருச்சி அணியை எதிர்கொள்கிறது. சேலத்தில் இப்போட்டி இரவு மணி 7:15க்கு தொடங்கும். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
உலக அளவில் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா உருவெடுக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு நிலைமை தொடர்பாக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் இன்று உயர் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். தமிழகத்தின் சிவகாசியில் இன்று நேரிட்ட பட்டாசு ஆலை வெடி விபத்தில் இரண்டு பேர் உயிரிழந்தனர். அக்னிவீர் விமானப்படை பணிக்காக இன்று முதல் ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்கலாம் என்று இந்திய விமானப்படை தெரிவித்துள்ளது. தாய்லாந்து சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ரிஷி ரெட்டி, தக்ஷினேஸ்வர் சுரேஷ் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.